ஒரு ஊரில் ஒரு குருநாதர் வாழ்ந்துட்டு வர்றாரு. அவர் வந்து மிகச்சிறந்த குருநாதராக இருந்தார். அந்த ஊரில் இருக்கிறவங்க மட்டுமில்லை, பல நாடுகளில் கூடிய ராஜாக்களும் தன்னுடைய இளவரசர்கள் வந்து பாடம் கற்றுக்கிறதுக்காக அவர்கிட்ட அனுப்புவாங்க. ஏன்னா அவர் மிகச்சிறந்த குருநாதர். அதனால் பல பேர் அவங்ககிட்ட வந்து பாடம் கற்றுட்டு போயிட்டு இருந்தாங்க. அது அந்த ஊரில் இருந்த ஒரு இளைஞன் வந்து அவர்கிட்ட இதே மாதிரி பாடம் கற்றுக்கணும்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசைப்பட்றான். சரி, இவர் தான் உலகத்தில் சிறந்த குருநாதராச்சே, அப்போ இவர்கிட்ட போய் கற்றுட்டா நம்ம வாழ்க்கை சூப்பராக இருக்குன்னு ஒரு தட்டத்தில் பழங்கள்லாம் வச்சுட்டு குரு தட்சணைகள் எடுத்துகிட்டு போய், ஐயா சாமி, இந்த மாதிரி உங்கள்கிட்ட நான் கற்றுக்கோன்ட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி எனக்கு ஏதாச்சும் சொல்லிக் கொடுங்க அப்படிங்காட்டி, நீ போயிட்டு 6 மாதம் கழிச்சு வா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். சரின்ட்டு இவன் 6 மாதம் கழிச்சு மறுபடியும் போகிறான். அப்போது குருநாதர் வந்து ஒரு வகுப்பில் பாடம் எடுத்துட்டு இருக்காரு. இப்போ போய் கேட்கங்காட்டி, நீ மறுபடியும் ஒரு 6 மாதம் கழிச்சு வா அப்படின்ட்டாரு. மறுபடியும் ஒரு 6 மாதம் கழிச்சு அவன் சளைக்காமல் 6 மாதம் கழிச்சு மறுபடியும் அதே குருநாதர்கிட்ட போகிறப்ப அவர் வேற ஒரு வகுப்பில் பாடம் எடுத்துட்டு இருக்காரு. அப்பவும் அதே மாதிரி 6 மாதம் கழிச்சு வா அப்படின்ட்டாரு. சரி, இவன் மனம் தளராமல் ஒரு 6 மாதம் கழிச்சு மறுபடியும் அதே மாதிரி அந்த குருநாதர் தேடிட்டு அதே மாதிரி போகிறப்போ அப்போ ஒரு வேற ஒரு வகுப்பில் பாடம் எடுத்திருந்தார். யாருப்பா நீ அப்படிங்காட்டி, இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்களே 6 மாதம் 6 மாதம் கழிச்சு வா வான்னு, நான் தான் சாமி அப்படிங்காட்டி, அப்படியா, என்னப்பா நீ அங்கே இருந்தால் இங்கே வர, இங்கிருந்து அங்கே வர, இப்படியே இங்கிருந்து அங்கே, அங்கேருந்து வந்துகிட்டே இருக்கிற அப்படின்னு உங்க கூட ஒரே பெரிய இதாக போச்சு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. குருநாதர் ரொம்ப நன்றின்ட்டு அவர் மறுப வார்த்தையும் கூட அவர் சொல்றதுக்கு முன்னாடி இவன் ரொம்ப நன்றிங்க குருநாதன் அவர்கிட்ட சொல்லிட்டு நேராக காட்டு நோக்கி நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. என்ன நினச்சிட்டான்னா, ஓ இவர் பாடம் சொல்லிட்டார் நமக்கு, அங்கிருந்து இங்கே, இங்கிருந்து அங்கே அப்படின்னு சொல்லி போட்டு இவர் சொல்லிக்கிறாரு, அதை நம்ம மனசுக்குள்ள வச்சுட்டு இந்த மந்திரத்தை போய் நம்ம உச்சரிப்போம் அப்படின்ட்டு நேராக காட்டுக்குள்ளே போகிறான். யாரோட எதையும் கேட்கல, இவன் பாட்டுக்கு போய் உட்காந்து ஒரு நல்ல இடமா பார்த்து கொண்டா காட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இங்கிருந்து அங்கே, அங்கிருந்து இங்கே, இங்கிருந்து அங்கே, அங்கிருந்து இங்கே அப்படின்னு அதை மந்திரமாட்டம் சொல்கிறக்க ஆரம்பிச்சிட்டான். அப்படியே சொல்லிகிட்டே இருக்கிறான். நாட்கள் ஆகுது, மாதங்கள் ஆகுது, வருடங்கள் ஆகுது. இவனுக்கு அப்படியே அதையே திரும்ப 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 சொல்லிட்டு இருக்கிறான். பல ஆண்டுகள் கழிச்சு அப்படியே கண்ணை திறந்து பார்க்குறேன். பார்த்தா இவனுக்கு அப்படியே தாடியெல்லாம் வளர்ந்து பெரிய முனிவர் மாதிரி இவனே மாறிட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு பல ஆண்டுகள் ஓடிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறான், சரி நாம் இந்த மந்திரம் வந்து பலிக்குதா அப்படின்னு பார்க்கலாம்னு சொல்லி போட்டு இங்கிருந்து அங்கே அப்படிங்கிறான். உடனே இவனுக்கு கண்ணுக்கு முன்னாடி அந்த பாறை, செடி, கொடி, மரங்கள்லாம் பிச்சுட்டு போய் ரொம்ப தொலைவில் விழுகுது. ஓகே, அங்கிருந்து இங்கே அப்படிங்கிறான். அதே மாதிரி அங்கிருந்து மரம், செடி, கொடிகளை பிச்சுட்டு வந்து இவனுக்கு முன்னாடி மறுபடி பிச்சுட்டு போனதாக வந்து விழுகுது. ஆ, அருமை அருமை, நம்ம ஆசான் சொல்லி கொடுத்தது அருமையாக பலிக்குது. நேராக அவர்கிட்ட போகிறான். எதுக்கு? நன்றி சொல்கிறதுக்கு. ஐயா சாமி வணக்கம் அப்படிங்கிறான். யார் சாமி நீங்கள் அப்படின்னு இவருக்கே தெரியல. சாமி மறந்துட்டீங்களா, நீங்கள் தானே 6 மாதத்துக்கு ஒருக்கா வாங்க வா திரும்பி வா திரும்பி வான்னு சொன்னீங்களே, அந்த மாணவன் தான் நான், உங்களுடைய மாணவன் சாமி அப்படிங்காட்டி, அப்படியா சரி, நான் தான் உனக்கு ஒன்றுமே சொல்லி தெரியலையே, இப்போ எதுக்கு வந்த அப்படிங்க. நீங்கள் சொல்லி தெரியலங்களே, நீங்கள் எனக்கு சொன்னீங்களே ஒரு மந்திரம், அதை தான் போய் காட்டுக்குள்ளே போய் உட்காந்து சொன்னேன், எனக்கு அப்போ அந்த மந்திரம் வந்து பழிக்கிற காரணம் வச்சுச்சு அப்படிங்கிற. நான் என்னப்பா சொல்லி கொடுத்தேன் அப்படிங்காட்டி, இங்கிருந்து அங்க அப்படிங்கிறான். இந்த சாமி என்ன ஆகுறாரு, அப்படியே பறந்து போய் ரொம்ப தொலைவில் உலகுறாரு. அடே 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 நில்றா நில்றா அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்கிட்டு வர்றாரு. டேய் கையாலெல்லாம் புண்ணாயிடுச்சா, நிறுத்துறா நிறுத்துறா அப்படின்னு சொல்றாரு. அங்கிருந்து இங்கே அப்படிங்கிறான். மறுபடியும் அதே சாமி அங்கிருந்து திப்புன்னு வந்து அவங்க கட்டையை உலகுறாரு. அடே ஏப்பா இப்படி பண்ற அப்படின்னு சொல்றாரு. சாமி நீங்க சொன்ன மந்திரம் பழிக்கிறதுக்கு ஆரம்பிச்சு சாமி, உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு போனா வந்தேன் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த குருதட்சணை பழத்தட்டெல்லாம் வச்சுட்டு கும்பிட்டு அவன் பாட்டு குருன்னு ஓடிட்டான். இவருக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு. நாம தான் ஒண்ணுமே சொல்லித் தரலையே, ஆனா இவன் இந்த மாதிரி கத்துட்டு போயிட்டானே, சரி பரவாயில்ல நல்லா இருக்குன்னு அவரு அவருடைய வேலையை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டார். இந்த கதையிலிருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, குருநாதருடைய வாயிலிருந்து வந்த தவறி வந்த ஒரு சில வார்த்தையில ஒரு பெரிய மந்திரமா நினைச்சிட்டு போய் சொன்னவனுக்கே அது மிகப்பெரிய மந்திரமாகி சக்தியா பளிச்சுதுன்னா, முறைப்பிரகாரம் கல்வி கற்றுக்கிட்டு குருநாதருடைய வார்த்தைகளை பூரா பின்பற்றவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, எவ்வளவு முன்னேற்றமுடையதாக இருக்கு, எவ்வளவு அருமையானதாக இருக்கு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அப்போ குருநாதருடைய வார்த்தைகளை நம்ம அமுத மொழிகளாக நம்பி அதை பின்பற்றக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம வாழ்க்கை சிறக்கும், அருமையாக அமைங்கிறது நாம தெரிஞ்சுக்கணும்.